Thaiveedu, September 2023. கேசவன். எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. மறிகாரர் வரவுக்காக மகிழ்ச்சியுடனும் என்னவென்று புரியாத மெல்லிய பதட்டத்துடனும் காத்திருந்தது ஆதினிக்கு நன்றாக ஞாபகம் இருந்தது. அதற்கு பிறகு நடந்தவையெல்லாம் மங்கலான நினைவுகளாகவே அவள் மனதில் நிழலாடிக் கொண்டிருந்தது. சுவரோரமாக மரக்கட்டை போல் எந்தவித அசைவும் இல்லாமல் பழந்துணிகளின் மேல் படுத்திருந்த கேசவனை நீண்ட நேரமாக கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் ஆதினி. வேதனையால் ஏற்படும் மிக மெல்லிய அணுங்கல்களையும் சுவாசத்திற்காக மிதமாக ஏறி இறங்கும் நெஞ்சு பகுதியின் அசைவையும் தவிர்த்து அந்த உடலில் உயிர் இருப்பதற்கான எந்தவித அறிகுறியும் அவளுக்கு தென்படவில்லை. கோமதியின் கைகள் சமையல் வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் அவள் மனம் அங்கே இல்லை என்பதை எங்கோ வெறித்து பார்த்தபடி இருந்த கண்கள் காட்டி கொடுத்தது. கோமதி பல நாட்களாக கேசவன் ஊர் பேச்சை கேட்டு காட்டுக்குள் சென்றதை நினைத்து நொந்து கொண்டிருந்தாள். ஆனால் இப்போது பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய பயம் அவளை நடைபணமாக உறைய வைத்திருக்கிறது. ஆரம்ப நாட்களில் அலை அலையாக திரண்டு வந்த மக்கள் ஆறுதல் கூறியதோடு கேசவனின் குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு பல உதவிகளும் செய்தார்கள். நாட்கள் செல்ல செல்ல அறிவாட்டியை தவிர அங்கு வருவோர் அரிதாகி போனார்கள். கோமதி அடிக்கடி சொல்வது போல் நாயும் நாய் போட்ட குட்டிகளுமாக அந்த குடும்பம் சிறு குடிசைக்குள் சிறைப்பட்டு கிடந்தது. வெளியில் கேட்ட காலடி சத்தம் அறிவாட்டியின் வருகையை ஆதினிக்கு உணர்த்தியது. திடுக்கிட்டு எழுந்தவள் மருத்துவ மூலிகை செடிகளில் இருந்து பெறப்பட்ட சாறுகளை மீளவும் ஒருமுறை சரிபார்த்து கொண்டவளாக வாசலுக்கு ஓடோடி சென்று அறிவாட்டியை வரவேற்றாள். அறிவாட்டி இரு கைகளிலும் கொண்டு வந்திருந்த மூலிகைகளை வாங்கி வைத்துவிட்டு அறிவாட்டியின் சிகிச்சைகளுக்கு உதவிகளை செய்ய தொடங்கினாள். அசைவற்றிருந்த கேசவனின் உடல் வழமைக்கு மாறாக பாரம் நிறைந்ததாக இருந்தது. அவனை இருபக்கமும் மாறி மாறி புரட்டுவதற்கு இருவராலும் இயலாமல் போகவே பதபதைத்து ஓடிவந்த கோமதி உதவினாள்.
வழக்கம் போல கோமதியின் கண்ணீர் துளிகள் கேசவனின் கழுத்து பகுதியில் விழுந்து வழிந்தோடிக் கொண்டிருந்தது. அருவருப்பில்லாமல் கேசவனின் கழிவுகளை அகற்றி ஒரு குழந்தை போல கேசவனை ஆதினி பராமரிக்கத் தொடங்கி 6 கிழமைகள் ஆகிவிட்டிருந்தது. வறுமை காரணமாக பல கடினமான சூழ்நிலைகளை அந்த குடும்பம் கடந்து வந்திருக்கிறது. ஆனால் வழிகாட்டியாக வாழ்வாதாரமாக செயல்பட்ட கேசவன் தன் வாழ்வின் கடைசி நிமிடங்களை கடந்து கொண்டிருக்கிறான் என்ற கசப்பான உண்மை அந்த குடும்பத்தை தத்தளிக்க வைத்திருந்தது. வதனமார் திடலில் இருந்தவர்களும் வீட்டில் கேசவனை வந்து பார்த்து போனவர்களும் காட்டில் யானை துரத்தும் போது விழுந்ததால் தலையில் அடிபட்டு கேசவனின் அங்கங்கள் அசையாமல் போனது என்று கூறினார்கள். அறிவாட்டி மட்டும்தான் கேசவனுக்கு வந்திருப்பது பக்கவாதம், வாயும் கோணி அங்கங்களும் செயல் இழந்ததால் தான் நிலை தடுமாறி அவன் விழுந்து தலையில் அடிபட்டு கொண்டான் என்றாள். தலையில் ஏற்பட்ட சிறிய காயம் அறிவாட்டியின் சிகிச்சையால் முற்றாக மாறிவிட்டிருந்தது. அன்றைய மருத்துவத்தை முடித்துக்கொண்டு அறிவாட்டி தன் கைகளை கழுவிக்கொண்டிருந்தாள். கேசவன் மூச்சு விடும்போது ஏற்படும் ஒலி மாற்றம் பற்றி ஆதினி அறிவாட்டியிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள். பதில் ஏதும் சொல்லாது அறிவாட்டி பலமாக யோசிப்பது ஆதினிக்கு பயத்தை தந்தது. பிள்ளைகளை வெளியில் ஆதினியுடன் விளையாடச் சொல்லிவிட்டு அறிவாட்டி கோமதியிடம் கேசவனின் உடல்நிலை பற்றி சொல்லியது வெளியிலிருந்து ஒட்டு கேட்ட ஆதினிக்கு தெளிவாக புரிந்தது. தான் கணித்திருந்த 6 கிழமை கேடு அன்றோடு முடிவதாகவும் இனி எப்போது வேண்டுமானாலும் எதுவும் நடக்கக்கூடும் என்பதை கோமதிக்கு புரியக்கூடிய விதத்தில் மிகவும் பக்குவமாக அறிவாட்டி சொல்லிக் கொண்டிருந்தாள். கோமதி வாய்மூடி அழுகிறாள் என்பது குடிசைக்குள் இருந்து வந்த விசும்பல் சத்தம் மூலம் ஆதினிக்கு புரிந்தது. குழந்தைகளுக்கு எதுவும் புரியவில்லை என்றாலும் ஏதோ தங்கள் தந்தைக்கு நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டவர்கள் போல் சோர்ந்து போய் ஆதினியின் மடியில் தலை சாய்த்து படுத்திருந்தார்கள். உயிரென மதித்த தந்தையின் இறப்பு அண்மித்து விட்டதை ஆதினி புரிந்து கொண்டாள். இதற்கு முன் பலமுறை வீடதிர ஓலமிட்டு அழுதிருக்கிறாள். ஆனால் இப்போது அவள் கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் துளி கூட வெளிவரவில்லை.
மடியில் கிடந்த குழந்தைகளின் தலைகளை வருடி கொண்டபடி தந்தை தன்னிடம் விட்டு செல்லும் கடமைகளை எப்படி காப்பாற்றப் போகிறேன் என்று எண்ணமிட்டபடி இருந்தது அவள் மனது. வாழ்வின் சிக்கலான நிலைமைகளில் தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களாக பெண்களை மாற்ற வேண்டும் என்றுதான் அறிவாட்டி தன்னுடைய குடிசையை ஒரு அறிவூட்டும் கூடமாக மாற்றியிருந்தாள். இருந்தாலும் அவள் நினைத்தது போல இடையர்கள் மக்களின் மனங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துவது அவ்வளவு சுலபமாக இருக்கவில்லை. அறிவாட்டி அடிக்கடி ஆதங்கப்பட்டதை ஆதாரப்படுத்துவது போல் குடிசைக்குள் இருந்து கோமதியின் அழுகை சத்தம் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தது. 3 நாட்களுக்கு முன்னர் அறிவாட்டிக்கு சதுர்வேதி மங்கலத்திலிருந்து ஒரு செய்தி வந்திருந்தது. சதுர்வேதி மங்கலத்தின் புகழ்பெற்ற கிரமவித்தன் என்கிற பிராமணர் இறந்ததன் நினைவாக அவருடைய மனைவி நங்கைசானி என்பவர் விஜயராஜேஸ்வரத்திற்கு 7 தேவரடியார்களையும் விஜயராஜ விண்ணகரத்திற்கு 3 தேவரடியார்களையும் தானமாக கொடுப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறாள். அதற்காக தேவரடியாராக ஆலயத்தில் பணி செய்ய சம்மதிப்பவர்களுக்கு மாதாந்தம் கூலி வழங்குவதற்கு இணங்கியிருக்கிறாள் என்பதுதான் அந்த செய்தி. நல்ல வேளையாக சுயநினைவோடு கேசவன் இருக்கவில்லை. கிரமவித்தன் அவரை பொறுத்தவரையில் துன்பத்தில் இருந்து காப்பாற்றிய கடவுள். எனவே இந்த துன்பகரமான செய்தி கேசவனை முழுமையாக பாதித்திருக்கும். செய்தி அறிந்ததும் கோமதி, கடவுள் எல்லா பக்கத்தாலேயும் நம்மை சோதிக்கிறார் என்று நெஞ்சில் அடித்து அழுது கொண்டிருந்தாள். ஆதினிக்கு இருட்டுக்குள் ஒரு வெளிச்சம் தெரிவது போல் இருந்தது. தன் தந்தைக்கு தக்க சமயத்தில் உதவிய கிரமவித்தனின் மனைவி தனக்காகத்தான் உரிய நேரத்தில் இந்த அறிவித்தலை வெளியிட்டு இருக்கிறாள் என்று நினைத்து கொண்டாள். கேசவனின் தோள்களில் ஒரு ராணி போல உட்கார்ந்தபடி சுற்றி பார்த்த ஊரையும் அன்புக்கு ஏங்கும் குழந்தைகளையும் வெளியுலகம் தெரியாத அப்பாவியான கோமதியையும் விட்டு வாழ்நாள் முழுவதும் தேவரடியாராக ஆலய கடமைகளுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த போதே மனமுடைந்து ஆதினிக்கு வாய்விட்டு அழ வேண்டும் போல் இருந்தது. அறிவாட்டி பாட்டியிடமிருந்து கற்றுக்கொண்ட வாழ்வியல் அனுபவங்களும் கலை வடிவங்களும் கேசவன் கற்றுக் கொடுத்திருந்த போராடும் திறனும் அந்த சின்ன வயதில் ஆதினிக்கு வாழ்வின் பெரிய முடிவொன்றை எடுப்பதற்கு துணை நின்றது. கோமதியால் முடிவெடுக்க முடியாமல் அழுகையோடு கடந்து போன 4வது நாள் மாலை நேரம் திடீரென அறிவாட்டி சைகை மூலம் ஆதினியை அழைத்தாள்.
கேசவனுக்குரிய உணவினை அரைத்து கொண்டிருந்த ஆதினி ஓடி வந்தாள். கேசவனின் வலக்கரத்தை பற்றி பிடித்தபடி என்ன பாட்டி என்பதை கண்களால் கேட்டாள். ஆனால் கேசவனின் கரத்தில் ஏற்பட்டிருந்த குளிர்மை அவள் மனதில் பதட்டத்தை உருவாக்கியது. அவசர அவசரமாக கேசவனின் உடலெல்லாம் தொட்டு பார்த்தாள் ஆதினி. கையில் இருந்த குளிர்மை மெல்ல மெல்ல நெஞ்சு பகுதியை நோக்கி நகர்ந்தது. சற்று நேரத்திற்கு முன் அறிவாட்டி கொடுத்திருந்த மருந்துச்சாறு கேசவனின் இடது பக்க வாயால் மெல்ல கசிந்தது. சிறிது நேரத்தின் பின் எந்தவித அவஸ்தையும் படாமல் அசைவற்றிருந்த முழுமையாக குளிர்வடைந்து விட்டிருந்த கேசவனின் தேகத்தின் முகத்தில் திறந்திருந்த கண்களை அறிவாட்டி மூடிவிட்டாள். தொடரும்.